Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ TNPSC Group 2 and 2A இந்த தேர்வுக்காக நாம ஒரு புதிய TEST BATCH வந்து நம்முடைய பயிற்சி மையத்துல நேரடியாகவும் அடுத்தது ஆன்லைன் மூலியமாகவும் ஒரு TEST BATCH வந்து நடத்துறோம். இந்த TEST BATCH பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த TEST BATCHக்கு வந்து ஃபீஸ்ல இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நாங்க வந்து ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த TEST BATCH வந்து ரொம்ப சூப்பரா ஒரு செம்ம எக்ஸ்க்ளூசிவா Group 2 and 2A preliminary level இந்த எக்ஸாமுக்காக வந்து நம்ம ஃபியூச்சர் விஷன்ல நாம இந்த TEST BATCH நடத்துறோம். ஸோ இந்த TEST BATCH முழுக்க முழுக்க எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு TNPSC உடைய பேட்டர்ன்லயே வந்து இந்த TEST BATCH வந்து இருக்கும். ஸோ அப்ப இந்த TEST BATCH அந்த எக்ஸாம் வரைக்கும் இப்ப நோட்டிபிகேஷன்ஸ் வந்து 28 இந்த ஜூன்ல இருந்து ஓபன் பண்றதா சொல்லியிருக்காங்க. சோ அதுல இருந்து செப்டம்பர் 28 இந்த கேப்ல வரக்கூடிய இந்த தேர்வுக்கு நம்ம வந்து இந்த ஒரு 100 டேஸ் டைம் கிடைக்கும். இந்த 100 டேஸ வந்து சூப்பரா யூஸ் பண்ற மாதிரி நாம ஒரு TEST BATCH போட்டிருக்கோம். இந்த TEST BATCH முழுக்க முழுக்க TNPSC பேட்டர்ன்ல இருக்கிறதுனால ஒவ்வொரு தேர்வுலையுமே வந்து லாங்குவேஜ் ஒரு 100 மார்க், அடுத்தது மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து ஒரு 25 மார்க், அதுக்கப்புறம் ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு 75 மார்க், இந்த பேட்டர்ன்ல வந்து நம்ம டிசைன் பண்ணிருக்கோம். அப்ப எவ்ரி டெஸ்ட்டுமே 300 மார்க்ஸ்க்கு 200 கொஸ்டின்ஸ் 3 மணி நேரம் எழுதுற மாதிரி ஷெட்யூல் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். இது ஒரு வாரத்துக்கு வந்து 2 டெஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு வாரத்தோடைய பிகினிங்ல வந்து ஒரு டெஸ்டும் அந்த வாரத்தோடைய எண்டுல ஒரு டெஸ்டும் இருக்கிற மாதிரி நம்ம இந்த TEST BATCH கொண்டு போக போறோம். ஓகே, அதுக்கு இதுல வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே இந்த TEST BATCH வந்து அவைலபிள் இருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த TEST BATCHல வந்து நம்ம டோட்டலா மொத்தம் 25 டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம். 25 டெஸ்ட் 5100 கேள்வி அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஓகே, சோ அப்போ நம்ம வீக்லி ஒரு 2 டெஸ்ட் கொண்டு போகும்பொழுது நம்ம இருக்கக்கூடிய அந்த 3 மந்த்ஸ்க்குள்ளார எல்லா போர்ஷனையுமே கம்ப்ளீட் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அதாவது நம்முடைய குரூப் 2ல இருக்கக்கூடிய சிலபஸை முழுக்க முழுக்க கவர் பண்றோம். எந்த இடத்துலயுமே மிஸ் பண்ணாம எல்லா டாபிக்குமே சிலபஸ் அடிப்படையில வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி இதுக்கு வேர் டு ஸ்டடிஸ், ஒவ்வொரு டாபிக்கும் எங்க படிக்கணும், எந்த இடத்துல படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடிஸ் முதற்கொண்டு கொடுத்துருவோம். Okay, right. அப்ப டெஸ்ட் அப்படிங்கிறப்போ டெஸ்ட் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் வந்து தமிழ். இந்த தமிழ்ல 6th new book Tamil மட்டும் நம்ம 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th இப்படி நியூ புக்கு ஓல்டு புக்கு இது ரெண்டையுமே பேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் எழுத போறோம். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நியூ புக்கை பேஸ் பண்ணி தான் எழுத போறோம். ஸோ அப்போ test number 1 Tamil 6th standard, இதுல ஒரு 100 மார்க்ஸ். அதுக்கப்புறம் பாலிட்டி. பாலிட்டியில வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 4 டாபிக் எடுத்திருக்கோம். இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். இந்த 4 டாபிக்கும் இந்த பாலிட்டியில இருந்து எடுத்திருக்கோம். அப்புறம் தேசிய இயக்கம், INMல தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்திருக்கோம். அடுத்தது மேத்தமேட்டிக்ஸ்ல NEL, okay, APNGP. இப்ப இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட்டுக்கு 200 கொஸ்டின்ஸ் இருக்க மாதிரி 3 ஹவர்ஸ் டெஸ்ட். அடுத்த test number 2 Tamil 7th new book. அப்புறம் பாலிட்டி. பாலிட்டியில அடுத்த ஒரு 4 டாபிக், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். அப்ப இந்த 4 டாபிக். மறுபடியும் அகைன் INM. INMல இந்திய தேசிய காங்கிரஸ், மேக்ஸ்ல சுருக்குக, மீபேவா மீசிமா, இந்த டாபிக்ஸ் டெஸ்ட் நம்பர் 2. அடுத்தது 3, அதே மாதிரி தமிழ், பாலிட்டி, தேசிய இயக்கம், தமிழ், அடுத்து மேத்தமேட்டிக்ஸ். அப்புறம் 9th book. 9th புக்ல சேம் அதே மாதிரி. அடுத்தது 10th book. 10th புக்லயும் அதே சேம் மாதிரி டெஸ்ட். இதுல ஹிஸ்டரி உள்ள இங்க கொண்டு வரோம். 11th book வரும்போது ஹிஸ்டரி கொண்டு வரோம், யூனிட் 8, அப்புறம் மேக்ஸ். அப்ப தமிழ் மேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிக்சடா எல்லா இடத்துலயுமே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு டெஸ்ட் நம்பர் 7ல வந்து என்ன கொடுக்குறோம், 12th Tamil history unit 8 maths. அப்போ அடுத்து 8th டெஸ்ட்ல 6th to 10th new book full test, full book எல்லாமே ஒரு ஃபுல் டெஸ்ட். அதுக்கப்புறமேட்டு ஹிஸ்டரி யூனிட் 8 மேக்ஸ். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுமே உள்ள எல்லா டாபிக்குமே நம்ம உள்ள கொண்டு வரோம். யூனிட் 8 உடைய டாபிக்ஸ் முதற்கொண்டு ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ். 12வது டெஸ்ட்ல எக்கனாமிக்ஸ் அண்ட் ஜியாகிரபி யூனிட் 9 கொண்டு வரோம். இது மாதிரி ஒரு ஃபுல் ஷெடியூல்டு வந்து உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். ஸோ இந்த பிரிண்ட் இதுக்கான ஒரு PDF நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனா நான் கொடுக்குறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சயின்ஸையும் நம்ம உள்ள கொண்டு வரோம். ஓகே, சயின்ஸ்ல பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இது கொண்டு வந்துட்டோம். அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ், ஜூன் 2022 இருந்து 24 இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்கோம். தமிழ் அதுலயே வந்துருது. அப்ப பாத்தீங்கன்னா தமிழ் கான்ஸ்டன்டா எல்லா இடத்துலயுமே இருக்கு. அப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, மறுபடியும் சயின்ஸ், மறுபடியும் கரண்ட் அஃபேர்ஸ், தமிழ் கம்பல்சரி இருக்கும். அதுக்கப்புறம் 18வது டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா Tamil unit 9, geography, science, maths. அப்ப அந்த சயின்ஸ் மேக்ஸ் சாரி தமிழ் மேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இருக்கும். அடுத்த டெஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், தமிழ் வரலாறு, இந்த மாதிரி எல்லாமே சஃபுல் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எந்த இடத்துலயுமே மிஸ் ஆகாத அளவுக்கு, எந்த டாபிக்கும் மிஸ் ஆகாத அளவுக்கு எல்லாம் கவர் பண்ணி கொடுக்குறோம். ஃபுல் மாடல் டெஸ்ட் 3 டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இதுதான் அந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்னை நான் உங்களுக்கு பிடிஎஃபா ஷேர் பண்றேன். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே கவர் ஆகுற மாதிரி இருக்கும். ஃபுல் கவர் அப், இதுல வந்து எதுவுமே மிஸ் ஆகாது, அந்த மாதிரி எல்லாமே கவர் அப் ரெண்டுமே இருக்கும். லாங்குவேஜ் தமிழ் இருக்கும், அடுத்தது ஜெனரல் ஸ்டடிஸ் தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். சரிங்க சார், இந்த TEST BATCH நான் எழுதுறேன் அது எப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து 4000 சார்ஜ் பண்றோம். ஒரு 1000 ரூபாய் இப்ப ஃபீஸ் வந்து DISCOUNT கொடுத்துருக்கோம். 3000 தான் அவருடைய TEST BATCH ஃபீஸ். யார் சார் இந்த TEST BATCH எழுத முடியும்னா நல்ல நாலேஜ் உள்ள ஒரு கேண்டிடேட் இந்த TEST BATCH வரலாம். நான் இப்பதான் புதுசா படிக்க வரேன்னா இது கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகாது. நீங்க புதுசா கிளாஸ் அட்டன் பண்ணி தான் படிக்கணும். ஓகே, நல்ல நாலேஜ் உள்ள ஒரு கேண்டிடேட் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா 100% நீங்க குரூப் 2 பிரிலிமினரி எக்ஸாமை கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஹைலி ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ், ரொம்ப டஃபா இருக்கும் கொஸ்டின்ஸ், ஸ்டேட்மெண்ட் டைப்ல இருக்கும். அதே மாதிரி கூற்று காரணம் இருக்கும், பொறுத்துக, பொருந்தாதது, சரியான இணை, தவறான இணை, இந்த மாதிரி மேக்சிமம் நிறைய பேராகிராஃப் கொஸ்டின்ஸா நம்ம கொடுத்திருப்போம். ரொம்ப ட்விஸ்டடா இருக்கும் கொஸ்டின்ஸ். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஹைலி ஸ்டாண்டர்ட் குரூப் 1 கேட்டகரியில இந்த டெஸ்ட் வந்து நம்ம நடத்துறோம். ஓகே, இந்த டெஸ்ட் நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்றோம்னா குரூப் 4 எக்ஸாம் முடிச்ச உடனே அந்த வீக்லேயே ஸ்டார்ட் பண்றோம். அட்மிஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, இப்பையில இருந்தே அட்மிஷன்ஸ் கொடுக்க முடியும். அதே மாதிரி டெஸ்ட்க்கு இந்த ஒரு 1000 rupees fees offer பண்ணிருக்கோம். ஸோ லிமிடெட் சீட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து உண்டு. ஓகே, அதனால குரூப் 2க்கு டார்கெட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்க குரூப் 4 முடிச்சுட்டு கூட நீங்க இந்த டெஸ்ட்டை நீங்க பிராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ உடனடியாக நீங்க அகாடமியை கான்டாக்ட் பண்ணி இதுக்கான ஷெடியூல் எல்லாம் வாங்கி நீங்க பாருங்க. பார்த்துட்டு இம்மீடியட்டா ஜாயின் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதலாம். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க கொஸ்டின்ஸ் எங்களுடைய குரூப் மூலமா உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி நேரடியா வர ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே அகாடமிலே வந்து படிக்கலாம். ஸோ இங்கே வந்து எழுதுற மாதிரி பிராக்டிஸ் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் ஆன்லைன்ல பிராக்டிஸ் பண்ணுங்க. நேரடியா வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டடி ஹால் படிக்கிறதுக்கு ஃப்ரீயாவே நம்ம அகாடமி அரேஞ்ச் பண்ணி தருது. ஓகே, நேரடியா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கே வந்து சில டவுட்ஸ்லாம் நீங்க கேட்டாலும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். ஓகே, லாஸ்டா நடந்த குரூப் 2 அண்ட் 2Aல நம்ம அகாடமியிலிருந்து 13 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ அரசு பணிக்கு வந்து போறாங்க. சோ இதே மாதிரி இந்த டெஸ்ட்லயுமே நிறைய மாணவர்கள் வெற்றி பெறதுக்காக நம்ம இப்பல இருந்து ஒரு டெஸ்ட் பேட்சும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி நேரடி வகுப்புகளும் ஆரம்பிச்சாச்சு, ஆன்லைன் வகுப்புகளும் ஆரம்பிச்சாச்சு. ஓகே, எந்த விதமான டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Wish you all the best. Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம்.
அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.